உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணும் ஒரு பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இப்போ கும்ப ராசி அன்பர்களுக்கு gurupeyarchi பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்ப்போம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் 15ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த 5ஆம் இடம் சொல்லக்கூடியது பூர்வ புண்ணிய ஸ்தானம். அது மட்டும் இல்லாமல் இந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு அவர் 2ஆம் அதிபதி, தனஸ்தானாதிபதி. அதே போல் கும்ப ராசி அன்பர்களுக்கு 11ஆம் அதிபதி, லாபாதிபதி. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த குரு பகவானாக இருந்து அந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்ப்பது மிக மிக சிறப்பு. வாழ்க்கையில் பட்ட இன்னல்களுக்கு, துன்பங்களுக்கு, பிரச்சனைகளுக்கு ஒரு விடிவெள்ளியாக, ஒரு விடுவு காலமாக இருக்கக்கூடிய பயிற்சியாக இந்த gurupeyarchi பலன்கள் இருக்க போகுது. ஏன்னா இந்த கும்ப ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லும்போது அதில் வரக்கூடிய நட்சத்திரம் avittam, sathayam, poorattathi. இதில் இந்த சதய நட்சத்திரக்காரர்களும் poorattathi நட்சத்திரக்காரர்களும் அதிகமாக பாதித்தவர்கள். சார், அப்போ எங்கெல்லாம் நீங்கள் கண்ணிலே வைக்கலையா சார், உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசே இல்லையா சார், நாங்கள்லாம் கஷ்டப்பட்டோம் எங்கெல்லாம் சொல்லையா சார் அப்படின்ற மாதிரிலாம் சில பேர் இருப்பீங்க. ஆனாலும் பிரச்சனை வந்தால் நீங்களாம் தாங்குவீங்க. கஷ்டம் வந்தால் அதை தாங்கக்கூடிய நிலை இருக்குது. தாங்கிறதுனால எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லையா சார் அப்படின்னு கேட்பீங்க. அந்த பிரச்சனை எப்படி வருது அப்படின்னா அந்த தாங்கிறதுனால தான் அதிகமாக வருது. ஆனால் அதெல்லாம் சமாளித்து வெளில வந்துடுவீங்க. ஆனால் அந்த சதய நட்சத்திரக்காரர்களாலையும் poorattathi நட்சத்திரங்களாலையும் தாங்கவே முடியல சார். எவ்வளோ பிரச்சனையாக வாழ்க்கையில் எல்லாம் ஒரே நேரத்தில் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி நான் பார்த்தீங்கன்னா அப்படியே வாழ்க்கையில் தற்கொலை பண்ணிக்கலாமா, வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று இப்படி ஊரை விட்டு ஓடி போயிடலாமா, வாழ்க்கையில் வாழவே முடியாத நிலைக்கு என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் யோசிச்சிருப்பீங்க. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த கும்பராசி என்பவர்களுக்கு கடந்த ஒரு 5 ஆண்டுகளாக உடல்நிலையில் பெரிய லெவலில் பாதிப்பு. ஹார்ட் ஆப்ரேஷனு, பிபி, சளி தொல்லை, சைனஸ் ப்ராப்ளம், காதில் ஆப்ரேஷன், மூக்கில் ஆப்ரேஷன், ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் மாறி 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 நடந்துக்கிட்டே இருந்திருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், மாற்றங்கள் இருக்கும். நீங்களே ஒரு தெளிவாக இருப்பீங்க, முதல்ல ஒரு பிரிஸ்காக இருப்பீங்க. என்னாலையும் செய்ய முடியும், நான் பரவாயில்ல, போன வருஷம்லாம் ரொம்ப மோசமாக இருந்தது, இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கேன், நான் சிலதெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு செய்கிற மாதிரி சில சூழ்நிலைகள் அமையும். நீங்களும் செய்வீங்க, அந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஓ பரவாயில்ல, நம்ம நார்மலுக்கு வந்துட்டோன்ற ஒரு எண்ணங்கள்லாம் இருக்கும். நிறைய பேருக்கு சுகர் பிரச்சனைனால பார்த்திங்கன்னா கால் வெட்டுப்படுறது செய்கிறது, கால் ஆறாமல் இருக்கிறது, காலில் பெரிய கட்டுப்போட்டு அலையிறது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் சந்திச்சிருப்பீங்க. அதேமாதிரி மூட்டு வலி நிறைய பெண்களுக்கு, அதுவும் கும்பராசி என்பதில் இருக்கீங்களா, மூட்டு வலி பார்த்திங்கன்னா இது தீர்க்கவே முடியாத வியாதின்னு சொல்கிறாங்க சார் அப்படின்ற மாதிரிலாம் இருந்திருக்கும். ஆனால் அந்த gurupeyarchiக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அது தீர்க்கிறதுக்கான வழிகள் எதாவது பிறக்கும், நல்லாவே இருப்பீங்க. அதே போல் இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய நபர்கள் நிறைய ஆண்களும் பெண்களும் நிறைய சம்பாதிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அப்படியே டோட்டலாக அப்படியே ஹால்ட் ஆகிருக்கும், வேலை போயிருக்கும், வேலையில் ஏதாவது தொந்தரவு வந்திருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா ப்ரொமோஷன் தான் பண்ணி கேள்விப்பட்டிருப்போம். அந்த ப்ரொமோஷன் இல்லாமல் டம்மியாக சில பேரை உட்கார வச்சு சம்பளம் ஏற்றாமல் சம்பளத்தை கம்மி பண்ணி கொடுத்தா என்ன உனக்கு, நீயா வெளில போனால் என்ன வேலையை விட்டு அப்படின்ற சொல்லக்கூடிய இழிவான ஒரு நிலைக்கெல்லாம் தள்ளப்பட்டவர்கள் இந்த கும்பராசி என்பவர்கள். அந்த அளவுக்கு ஒரு பெரிய மன வலி, மன கஷ்டங்கள். ஏன்னா எனக்கு வந்து என்னென்னா சம்பளம் கூட பெருசு இல்லை சார், என்னை மதிக்கலை, சம்பளம் கூட எனக்கு பெரிய விஷயம் கிடையாது, என்னை வந்து ஒரு நல்ல பொறுப்பில் வைக்கலை, நல்ல இடத்துல இல்லை, நான் நல்ல ஒரு நிர்வாகம் செஞ்சிட்ருந்தேன், நல்ல ஒரு நிலையில் இருந்தேன், அதுலேருந்து என்னை டம்மியாக உட்கார வச்சுருக்காங்கன்ற சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கும். பார்த்திங்கன்னா என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாக இருந்தால் கூட, ஆனால் அந்த சுய கௌரவம் அதிகமாக எதிர்பார்க்கக்கூடியவர்கள் இந்த கும்பராசி என்பவர்கள். உங்களுக்கு தேவை என்னென்னா ஒரு நேம் ஃபேம், அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சம்பளம், நான் உழைச்சதுக்கு சம்பளம் கொடுத்தா போதும் சார்னு கேட்கக்கூடியவர்கள் தான் கும்பராசி என்பவர்கள். அதுவே வராமல் இருக்குது சார்னு சொல்லக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு வேலை மாற்றம் உறுதியாக இருக்குது. நீங்கள் வேறு சார், நான் வேலை மாற்றலாம் ட்ரை பண்ணி போய் தோற்று போயிட்டேன் சார், அப்படியே எங்கே போனாலும் இன்டர்வியூலாம் பண்ணுறாங்க செய்கிறாங்க, கடைசியில் வேலை கிடைக்க மாட்டேங்க சார், கூப்பிட்றேன்னு சொல்கிறாங்க நடக்க மாட்டேங்க சார், இதை நம்பி இருக்கிறத விட்டுறக்கூடாதுன்னு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இருந்தவங்களுக்கு இந்த gurupeyarchiக்கு அப்புறம் கண்டிப்பாக ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். நிறைய பேர் வேலை தான் கிடச்சிருமே, நம்மளுக்கு தான் எல்லா திறமையும் இருக்குது, நம்மளுக்கு தான் எல்லா குவாலிஃபிகேஷனும் இருக்குது, ஏற்கனவே 2-3 இடத்துலலாம் கூப்பிட்டாங்களே, நம்ம தானே போகல, இந்த கம்பெனியில் இருக்கலாம்னு இருந்தோம் அப்படின்னு வேலையை விட்டவங்களுக்கு அதிகப்படியான மன உளைச்சல். மன உளைச்சல்னால் பார்த்திங்கன்னா, ஐயோ நம்மளுக்கு வேலை இல்லையே, இந்த கும்பராசி என்பவர்களுக்கு ஒரு நாள் வேலைன்னா அப்படியே மண்டெல்லாம் உடஞ்சிரும். ஐயோ நம்ம ஒரு வேலைக்கு போகாமல் இருக்கோம், நம்ம என்ன பண்ண போகிறோம் வாழ்க்கையில், நம்ம டெவலப் ஆக மாட்டோமே, செய்ய மாட்டோமே, அப்படியே போட்டு அப்படியே மனசை அப்படியே குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரி நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த gurupeyarchiக்கு அப்புறம் கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதேமாதிரி குரு உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால நிறைய பேருக்கு அரசாங்க வேலை வாய்ப்புகள், அரசாங்கத்தில் பதவி, அரசாங்கத்தில் ப்ரொமோஷன் எல்லாமே கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக அந்த gurupeyarchiக்கு அப்புறம் இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தொழில் செய்யக்கூடிய நபர்கள், நிறைய கும்பராசி என்பர்கள் இந்த சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, poorattathi நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த சனி திசை புதன் திசை யாருக்கெல்லாம் போயிட்டுருக்கோ அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பாதிப்புகளை சந்திச்சிட்டிங்க. அதுவும் முக்கியமாக பார்த்திங்கன்னா புதன் திசை நடக்குது, அவ்வளோதான், நீங்கள் காலி. கடனோட அளவு பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். கேட்ட இடத்தெல்லாம் கடன் கிடச்சிருக்கும். இப்போ கேட்ட இடத்துல எங்கேயுமே கடன் கிடைக்காது. அதான் பிரச்சனை. சார் நீங்கள் சொல்கிறது உண்மை தான் சார். ஒரு காலகட்டத்தில் எங்கே பணம் கேட்டாலும் வரும் சார். இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 5 வருஷமாக எங்கேயுமே பணம் வரல சார். நான் எவ்வளவோ திண்டாடுறேன், ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. கையில் காசு வச்சுருக்கவங்களே கொடுக்க மாட்றாங்க, கூட பிறந்தவங்க கொடுக்க மாட்றாங்க, அம்மா அப்பா ஹெல்ப் பண்ண மாட்றாங்க. இதில் அதில் வேறு அவங்கள வேறு நீங்கள் குறை சொல்கிற மாதிரி சூழ்நிலைலாம் வரும். அவங்களாம் ஹெல்ப் பண்ணுற சூழ்நிலை இல்லை, அதுதான் உங்களுக்கு தெரியல. நீங்கள் அதை வாங்கியிருந்தாலும் அந்த காசு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் அதை தொலைச்சிட்டு தான் வந்திருப்பீங்க. அதனால் கூட கடவுள் உங்களுக்கு பார்த்து அவங்களாம் கொடுக்க முடியாமல் அவங்கக்கிட்ட ஒரு சண்டை போடுற மாதிரி சூழ்நிலைலாம் ஏற்படுத்தியிருக்காரு. நீங்கள் அதை மனசில் வச்சுக்கோங்க. ஆனால் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய உதவிகள் கிடைக்கும். அந்த உதவிகள் உங்களுக்கு பயனுள்ள உதவிகளாக மாறும். ஒரு லோனுன்னு கேட்டால் கூட கடந்த காலகட்டத்தில் வாங்கியிருந்தால் அந்த லோன் தேவையில்லாத செலவுக்கு தான் போயிருக்கும். ஆனால் இப்போ வரக்கூடிய ஒரு கடனோ இல்லை ஏதோ ஒரு பணமோ உங்களுக்கு தேவையான உபயோகமான செலவுக்கு கரெக்டாக இருக்கும். நிறைய தொழிலில் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்க போது, தொழிலில் வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்க போது, வராத பணம் கும்பராசி என்பவர்களுக்கு என்னென்னா வர வேண்டிய பணம் ஊர் சுற்றி இருக்கும். அது வந்தாவே என் பிரச்சனை தீர்ந்துடும் சார், நான் ஒன்றும் பெருசாலாம் எனக்கெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லை சார்னு மாத்தடிக்கக்கூடியவர்கள் இந்த கும்பராசி என்பவர். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக உறுதியாக பணம் வரும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அதன் மூலமாக வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த gurupeyarchi கொடுக்க போகுது. அதே போல் ரொம்ப முக்கியமாக இந்த கும்ப ராசியில் இருக்கவங்களுக்கு பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த வெளிநாட்டில் போய் இருக்கணும், வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கணும், நம்மளும் வெளிநாட்டில் போய் பெரிய பதவியிலேருந்து நிறைய சம்பாதிச்சு நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும், நம்ம ஊரில் வந்து பிஸ்னஸ் பண்ணணும், ஊரில் வந்து செல்வ செழிப்பாக வாழணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு நிறைய முயற்சிகள் தடையாக இருந்திருக்கு. நிறைய பேர் அதனுடைய முயற்சியின் காரணமாக பணத்தெல்லாம் வெளிநாட்டில் இழந்திருப்பீங்க, வெளிநாட்டில் யாருக்கா கொடுத்துருப்பீங்க, ஆனால் வேலை கிடச்சிருக்காது. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அந்த பணமும் திருப்பி வரும், வேலையும் கிடைக்கும். இப்போ உங்களுக்கு தெரியும் எந்த இடத்துல அப்ளை பண்ணால் வேலை கிடைக்கும், உங்களுக்கு என்ன ப்ளஸ்ஸு என்ன மைனஸ்ஸு, எந்தெந்த கண்ட்ரியில் என்னென்ன ப்ராசஸ்லாம் இப்போ தெரிஞ்சிருப்பீங்க. ஆனால் அதுக்காக சில செலவுகள்லாம் பண்ண வேண்டிய சூழ்நிலாம் இருந்திருக்கும். யாராக நம்பி ஏமாந்தெல்லாம் இருப்பீங்க. அந்த பிரச்சனைகள்லாம் முற்றுப்புள்ளி வைத்து உங்களுக்கு வெளிநாட்டில் படிக்கிறதுக்கோ வேலை பார்க்குறதுக்கோ ஒரு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்கும். நிறைய பேர் வெளிநாட்டில் இருந்தவங்களும் கஷ்டப்பட்டுருக்காங்க. ஏன்னா ஏழரை சனி நிறைய பேருக்கு வந்து என்னென்னா மிகப்பெரிய ஒரு மனசு ரீதியான, பொருளாதார ரீதியான, உடல் ரீதியான பாதிப்புகளை கொடுக்காம போயிருக்காரு.
அது வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, நல்ல உயர் பதவியில் இருந்தாலும் ஒரு அசிங்கம் வந்திருக்கும், ஒரு அவமானம் வந்திருக்கும். அங்கே ஏதாவது ஒரு மனைவி மூலியமாகவோ குழந்தைங்க மூலியமாகவோ இல்லை கணவன் மூலியமாக ஏதோ ஒரு அசிங்கங்க அவமானப்பட்டிருப்பீங்க. இல்லை வேலை இல்லாதனால ஒரு பிரச்சனையை செஞ்சுருப்பீங்க. இல்லை அங்கே ஏதாவது ஒரு வீடை வாங்கிட்டு ஏதாவது கடனில் மாட்டிகிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த gurupeyarchi ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இருக்க போது, வெளிநாட்டில் வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலை மாற்றம் செய்யக்கூடிய ஒரு வேலை மாற்றம் செய்யலாம். அதே போல் இந்த gurupeyarchi வந்து பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்து சம்பந்தமான வரவுகளை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இருக்குது. உங்களுக்கு ஏதாவது பூர்வீக சொத்து இருக்குது, வர வேண்டியதுன்னா இந்த காலகட்டத்தில் அதுக்காக முயற்சி பண்ணலாம். இல்லை சார் ஏற்கனவே சண்டை போயிட்டுருக்கு சார், அதெல்லாம் நடக்காது சார் அப்படின்னு சொல்கிறவங்க அதெல்லாம் யோசிக்காதீங்க. நீங்கள் போய் இப்போ போய் அப்ரோச் பண்ணுங்கள். அது அம்மா அப்பா கிட்ட வரக்கூடிய சொத்தாக இருக்கலாம், கூட பிறந்தவங்க கிட்ட வரக்கூடிய சொத்தாக இருக்கலாம், பங்காளிகிட்டேருந்து வரக்கூடிய சொத்தாக இருக்கலாம். எந்த விதமான சொத்தாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வர வேண்டியது இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உறுதியாக வரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த gurupeyarchi பலன்கள் கொடுக்க போது. நம்ம சொன்னது பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலை தந்தால் போல் தசாபுத்தி தந்தால் போல் பலன்கள் மாறுபடும். நம்ம முதலே சொன்னோம், சனி திசை புதன் திசை இருந்தவங்களாம் சில பேர்லாம் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அவங்களாம் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணுறது சிறப்பு. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்வது சிறப்பு. ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா 51 பக்கம் கொண்ட பிடிஎஃப் ஜாதகம் வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திக்கிட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகளில் பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி.